இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அஞ்சலியோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அடி பொழக்கணுன்றவங்க இந்த கார்த்திக் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த க எஸ்எஸ்கே தான் என்னை கடத்துனது அப்படின்ற உண்மை இந்த அஞ்சலிக்கு தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்சும் இப்படி இந்த ஒரு வீட்டில் நாடகம் ஆடிட்டு அந்த ஒரு பழியை தூக்கி நம்ம கௌதம் மேலே போட்டாங்க. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சது இந்த அஞ்சலிக்கு பயங்கர அடி விழுதுங்க நம்ம கார்த்திக்கிட்ட. அதே சமயம் நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா வரப்போகிற எபிசோடில் இந்த தக்ஷசினிக்கு பயங்கர கோவங்க. எங்க போயும் போயும் வந்துட்டு இந்த கௌதம் கிட்டையும் இந்த இலக்கியா கிட்டையும் மன்னிப்பு கேட்குறீங்களே, அப்படி என்ன இவங்க வந்துட்டு உங்களுக்கு நல்லவங்களா தெரிஞ்சுட்டாங்கன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு துரோகத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு காலம் முழுக்க நம்ம கௌதமுக்கு மன்னிப்பு சொன்னால் கூட பத்தாதுங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் அடியோடு ஒழிக்கணும்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கௌதம் தான் என்னுடைய புள்ள அப்படின்ற உண்மை தெரிஞ்சதும் கையும் ஓடலை காலும் ஓடலைங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த ரேணு ரேவதிக்கு பண்ண துரோகத்துக்கு பதில் சொல்லியே தீரணுங்க. ஏன்னா இந்த தக்ஷசினி இந்த எஸ்எஸ்கே ரொம்பவே நல்லவன் நினச்சிட்டு ரொம்பவே துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எஸ்எஸ்கே மாதிரி ஒரு ஃபோர் டுவெண்ட்டி யாருமே கிடையாது அப்படின்ற உண்மை வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் தாங்க தெரிய வருது. நான் பண்ணது எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஜெயிலுக்குள்ளேயும் போக போகிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு எதுக்கு இந்த அஞ்சலி இவ்வளோ நம்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு தாங்க ஒன்றுமே புரியல. ஏன்னா இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டு கேட்டு தாங்க இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்துக்கு ஈடாயிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டை விட்டு வந்ததும் கூட தப்பு கிடையாதுங்க. இந்த அஞ்சலி பேச்சு இப்போ வரைக்கும் கேட்டுட்டு பண்ணக்கூடாத விஷயத்தையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த அஞ்சலியை வந்துட்டு தண்டிக்கணுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேக்கு பைரவியும் இந்த அஞ்சலியும் தாங்க ரொம்பவே சப்போர்ட்டு. இலக்கியாவை எப்படியாச்சும் வந்துட்டு தோக்கடிக்கணும், இலக்கியா மேலே ஏதாச்சும் ஒரு புகாரை கொடுத்து அவளை எல்லார் மத்தியில் மோசடி பண்ணணுன்னு தாங்க இப்படி ஒரு திட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த இலக்கியாவால் ஒன்றுமே இவங்களால பண்ண முடியாது அப்படின்றது மட்டும் உண்மைங்க. Thanks for வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு.